THAMIZHA THAMIZHA நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandian sir தான் இருக்காரு. அவர்கிட்ட இப்போ நடந்துட்டு இருக்கிற அரசியல் நிகழ்வுகள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
அம்மா வணக்கம்.
நம்ம தான் டெய்லியும் வந்து இந்த அரசியல் நிகழ்வுகள் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. கள்ளக்குறிச்சி இன்னும் வந்து ஒரு தீயாதான் பரவிட்டு இருக்கு. kanimozhi அவங்க வந்து இதை பத்தி எதுவுமே வாயே திறக்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வந்து ஒரு ஒரு சமூக வலைதளங்கள்ல விமர்சனங்கள் பெரிய லெவல்ல விமர்சனம் வைக்கப்பட்டிருக்கு. எங்க போனாங்க அவங்க? இத்தனை நாளா மற்ற எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுத்தவங்க இதுக்கு ஏன் குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. என்ன சார் ரீசன் அதுக்கு?
இல்லை, அதாவது அடுத்த முதலமைச்சர் kanimozhi தான் என்னுடைய பார்வையில். இந்த kanimozhi நேரடியாக எங்கே போயிருக்கணும்? கள்ளக்குறிச்சி kanimozhi போயிருக்கணும். கள்ளக்குறிச்சிக்கு kanimozhi போகாதவருடைய விளைவு என்னென்னா, சமூக வலைதளத்தில் கடுமையான விமர்சனம் வருது.
விமர்சனங்களுக்கு ஆளாயிட்டாங்க.
ஆனால் அண்ணன் முதலமைச்சர் தங்கச்சி கருத்து சொல்ல யார் தடை விதித்தது?
ம் சார் அவர் கூட போலியே சார், முதலமைச்சர் கூட போலியே சார்.
ஆமாம், முதலமைச்சர் சட்டசபை பல அலுவல் இருக்குது, அதனால் போல் மீதி எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்ருக்காரு.
ம்
வசந்தம் கார்த்திகேயன் அங்கே ஒருத்தர் உட்காந்து எல்லாத்துக்கும் காசை கொடுத்து, யாரும் கள்ளச்சாராய சாவு இல்லை எங்கே ப்ரெஸ் மீட்டில்.
ம் ம்
அப்போ நல்ல சாராயம் குடிச்சதான் வசந்தம் கார்த்திகேயன் அங்கே உட்காந்து என்ன பண்ணுறாரு? லாபி பண்ணுறாரு. இப்போ அங்கே தலித் மக்கள் வீடுகளுக்கெல்லாம் பணம் கொடுத்து, ஓட்டுக்கு பணம் கொடுக்குற மாதிரி கொடுத்து, கள்ளச்சாராயத்தில் யாருமே சாவுலியா, இப்படி அங்கே உட்காந்து லாபி பண்ணிகிட்டு இருக்காரு.
ம் ம்
அவர் மேலே கடுமையான விமர்சனம். திமுக ஆட்கள், நீங்கள் முழுக்க முழுக்க இந்த கள்ளச்சாராயத்துக்கு உதயசூரியன் எம்எல்ஏ 25 வருஷமாக எம்எல்ஏ, கல்வராயன் மலையை சுற்றி 50,000 மக்கள் இருக்காங்க. அந்த வாக்கு வங்கிக்காக உதயசூரிய சாராய நீ காய்ச்சறான், நான் பார்த்துக்கிறேன்டா, இப்படி தான் செஞ்சார். இவர் யாருடைய ஆளுனா நேருடைய ஆள். இப்போ பார்த்தா திமுகவுக்குள்ள நேரு ஒரு பெரிய பவர் சென்டராக மாறிட்டார்.
ம்
கருணாநிதி இருக்கிற பொழுது ஆற்காடு வீராசாமி நாயுடு, இப்போ KN Nehru Reddy.
KN Nehru அவர்கள்
ஸ்டாலினுக்கு அப்பாவுக்கு நாயுடு, மகனுக்கு ரெட்டி, அப்போ தமிழனுக்கு ரொட்டி, இப்படி தான் இருக்குது. அதனால் கூடிய விரைவில் கள்ளக்குறிச்சி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சோகம் நிகழ்ந்திருக்கு. கள்ளக்குறிச்சியே சோகத்தில் இருக்குது. சோகத்திலிருந்து மீண்டு வருவதற்கு நாம் அவர்களுக்கு உண்மையாக உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் அரசு தரப்பு, மக்கள் தரப்பு எல்லாமே உயிரிழந்த 50 பேர் இப்போ மருத்துவமனையில் நடைபெணமாக இருக்கான்.
அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் சார் இருக்கும்.
கண்ணு போய் காது போய் காது கேட்காம இருக்கான். அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் இந்த அரசு ஒரு பெரிய ஆதார உதவியை செய்யணும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். இப்போ மகேஷ்குமார் அகர்வால், நீங்கள் ஏடிஜிபி மது விலக்கு பிரிவு புரோஹிபிஷன் ஏடிஜிபி மாற்றிட்டாங்க. இப்போ என்ன தகவல் வருதுன்னா, இவருடைய அண்ணன் அவருடைய அண்ணன் என்ன பேர், அமித் மாளவிகா, அவர் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க இப்போ திமுக காரங்க.
ம். ம்.
எங்கே இருக்காருன்னா பிஜேபியினுடைய தேசிய IT wing சீஃபா
ம்.
அவர் மகேஷ்குமார் அகர்வாலுடைய அண்ணன் அமித் மாளவிகா தேசிய IT wing பிஜேபியினுடைய செயலாளர் இருக்கார்.
சார், அவர் ரொம்ப வருஷமா பொறுப்புல இருக்காரு சார், அமித் மாளவிகா.
அவருடைய தம்பி தான் மகேஷ்குமார் அகர்வாலா. அப்போ முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போட்டு இவர் சங்கி, இவர் பிஜேபி ஆளு. உண்மையாகவே என்ன நடந்ததுன்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் AK Viswanathan commissioner கோயம்புத்தூரில் இருந்தார். அவர் வேலுமணிக்கு ரொம்ப நெருக்கம். கோயம்புத்தூரில் என்ன பண்ணாருன்னா முழுக்க ரியல் எஸ்டேட் தான். அப்போ எதுக்கு கமிஷனரு? அதாயா கமிஷனர், கமிஷன் வாங்குவதுதான் கமிஷனர்.
ம்.
இப்போ அங்கேருந்து சென்னைக்கு வந்தார்.
ம்.
வேலுமணி தான் கொண்டு வந்தார்.
ம்.
வேலுமணி கொண்டு வந்த பிறகு டெல்லியிலேருந்து அழுத்தம், விஸ்வநாதனை தூக்கிட்டு எங்கால போடு, யாரை, மகேஷ்குமார் அகர்வாலை கமிஷனராக போடு.
சரி.
எடப்பாடி நான் என்ன செய்கிறது, டெல்லியிலேருந்து சொன்னால் கேட்டுதான் ஆகணும், இல்லைன்னா என்ன தூக்கிடுவானுங்க.
ரெய்டு வந்துரும் சார்.
விஸ்வநாதனை தூக்குறாங்களோ இல்லையோ, ஏகே என்னையே தூக்கிடுவானுங்கய்யா.
என்ன தூக்கிடுவாங்க.
அதனால் சரின்னு பிஜேபி ஆதரவாளராக அறியப்பட்ட மகேஷ்குமார் அகர்வாலை கமிஷனராக போட்டாங்க. கமிஷனராக இருந்தார். இப்போ கமிஷனராக இருந்து திமுக ஆட்சியில் புரோகிபிஷன் ஏடிஜிபியாக வந்தார்.
சரி.
கள்ளக்குறிச்சியில் சாவு. ஏன் எத்தனை நாள் மெத்தனால் விற்க விட்டீங்க?
ம்.
மதுவிலக்கு தனி போலீஸ் இருக்குல்ல, அப்போது அந்த போலீஸ் ஏன் நடவடிக்கை எடுக்கலை?
ம்.
துட்டை வாங்கிட்டு ஏயா விட்டீங்க? இப்படி அவர் காத்திருப்போர் பட்டியலுக்கு போயிட்டார். அடிஷனல் சார்ஜ் யார்கிட்ட இருக்குது? அருண் இருக்குது.
அருண் அவர்கள்.
இப்போ அருண் ஒரு பெரிய படையோட கல்வராய மலைக்கு போக போகிறார்.
ம். ம்.
எதுக்கு? எவன் கள்ளச்சாராயம் காய்ச்சினாலும் கல்வராயன் மலை, ஜவ்வாது மலையெல்லாம் ரெய்டு கூடி சீக்கிரம் நடக்க போகுது. ஏன்னா அருண் வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்.
ம்.
பிஜேபி மாநில அமைச்சர் முருகன், அவர்கிட்ட கவியரசன் ஒரு பிஏ இருக்கார்.
ம்.
அவருடைய மனைவி வந்து ஒரு முஸ்லீம் லேடியை திருமணம் பண்ணியிருக்கார். அவர் இப்போ 50 கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்துட்டாராம். ஏன்னா பிஏவே 50 கோடிக்கு சொத்து சேர்த்துட்டாருன்னா அப்போ அமைச்சர் முருகன் எவ்வளோ கோடிக்கு? இப்போ பிஏ வந்து சீனியர் கூடுதல் பிஏவா இங்கே சென்னையில் இருந்தவர் இப்போ டெல்லியில் அலுவலகத்தில் அவர் சார்ஜ் எடுத்துட்டார் கவியரசு. இப்போ கவியரசை பார்த்தா தான் அமைச்சர் முருகனையே பார்க்க முடியும்.
கவியரசு அவருக்கு இப்படி ஒரு செல்வாக்கு கிடைச்சதுக்கான காரணம் என்ன? ஏன்னா இவர் வந்து மத்திய அமைச்சராக இருக்கிறதுனால, முருகன் அவர்கள் மத்திய அமைச்சராக இருக்கிறதுனால அவரை பார்க்கணும், அவருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியே பண்ணணும்.
இல்லை எப்போவுமே ஒரு பினாமி வேணுமில்ல. இப்போ அண்ணாமலை இருக்காரு, அமர் பிரசாத் ரெட்டி தான் பார்த்தா தான் அண்ணாமலை பார்க்க முடியும். இப்போ தமிழிசை பார்க்கணும்னா இவர் கரு நாகராஜன் பார்த்தா தான் முடியும். நேரடியாக நீங்கள் தலைவர்கள்லாம் பார்க்க முடியாது. கருணாநிதி இருக்கிற காலத்தில் ஆற்காடு வீராசாமி பார்த்தா தான் கருணாநிதி பார்க்க முடியும். ஜெயலலிதாவை நீங்கள் பார்க்கணும்னா சசிகலாவை பார்க்கணும்.
ம்.
சாமியெல்லாம் முக்கியம் இல்லைம்மா, பூசாரி தாம்மா முக்கியம்.
அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும்.
அப்போது கவியரசை பார்த்தா தான் முருகனை பார்க்க முடியும். அதனால் கவியரசனுடைய சொத்து மதிப்பு கூடிட்டே போகுது. இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் இப்போ இந்தியாவில் முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகம்.
ம்.
நீங்கள் அதாவது சாக்ரட்டிஸினுடைய சிஷியன் பிளாட்டோனுடைய சிஷியன் அரிஸ்டாட்டில், எல்லாம் எங்கே கிரேக்க தத்துவ ஞானிகள்.
ஆமா.
இவங்கெல்லாம் தத்துவ ஞானிகளாக கிரேக்கத்தில் இருந்த காலத்தில் இந்தியாவில் நாலந்தா பல்கலைக்கழகம் தான் எங்கே சீனாவிலிருந்து பாரசீகத்திலிருந்து பல நாடுகள்லேருந்து வந்து
ஆமா சார். அது ரொம்ப வந்து ஆமா.
அறிவை ஏற்றுமதி செய்த இடம்தான் நாலந்தா பல்கலைக்கழகம். இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் 500 ஆண்டுகளுக்கு முன்பு முகலாயர்களால் சிதைக்கப்பட்டது. ஏன்னா அவங்க முகலாயர்கள் உடைய தத்துவம் என்னென்னா அரபு தத்துவம் தான். அரபு தத்துவத்தை நீங்கள் எதிர்க்கக்கூடிய எந்த தத்துவத்தையும் தரமட்டம் பண்ணிடுவாங்க.
ம்.
அதனால் இப்போ நாலந்தா பல்கலைக்கழகம் கட்டப்பட்டது. கட்டப்பட்டு எத்தனை ஏக்கரானா 485 ஏக்கர், 1800 கோடி. இவ்வளோ பெரிய பல்கலைக்கழகம் கட்டப்பட்டு அங்கே என்ன சொல்லிக் கொடுக்க போகிறாங்கன்னா, முதுகலை பட்டம் பெற்றவர்களுக்கு அரசியல் வகுப்பு.
ம்.
என்ன அரசியல் வகுப்பு?
பொலிட்டிக்கல் சயின்ஸ் மாதிரி.
ஆமாம். அப்போ பிஜேபி சாவர்கார், ஹெட்கேவர் இந்த அரசியல் தான் சொல்லிக் கொடுப்பாங்கிறாங்க. இப்போ அதான் தேவை. இப்போ சொல்லிக் கொடுக்க வேண்டியது இன்ஜினியரிங், மருத்துவம், பியூர் சயின்ஸு, பயாலஜி, இதை சொல்லிக் கொடுங்கன்னா கீழே படிப்பே கிடையாது, எல்லாம் ஹையர் ஸ்டடி தான். ஹையர் ஸ்டடி வந்தால் என்ன சொல்லிக் கொடுப்பீங்க? அப்போது இந்துத்துவ அரசியலை சொல்லிக் கொடுப்பதற்கு எதுக்கு 1800 கோடி ரூபாய்க்கு எதுக்கு பல்கலைக்கழகம்? அப்போ முஸ்லீம் அங்கே இடம் இல்லையா? கிறிஸ்தவனுக்கு இடம் இல்லையா? பௌத்தனுக்கு இடம் இல்லையா? இது செக்யூலரிசம் நாடு, அதாவது மதச்சார்பற்ற நாடுன்னு எப்படி எடுத்துக்க முடியும்? அவனால முட்டாளாக இருக்கணுமா? இது பிஜேபி அரசாங்கத்தினுடைய தவறான போக்கு. பல்கலைக்கழகம் என்பது அனைத்து மக்களுக்கும் அறிவு சொல்ல கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கணும். அதுதான் ஒரு பல்கலைக்கழகங்களுடைய தயாரிப்பு.
பல்கலைக்கழகங்கள் நீங்கள் ஒரு மதத்துக்கு எதிராக, ஒரு மதத்துக்கு ஆதரவாக உருவாக்கக்கூடியது பல்கலைக்கழகங்களே இல்லை. இப்போ இந்த பல்கலைக்கழகம் பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. இது பிஜேபி ஆட்சி போய் காங்கிரஸ் ஆட்சி வந்தால் காங்கிரஸ் ஆட்சியில் இது அனைவருக்குமான பல்கலைக்கழகமாக மாற்றப்படும்னு ராகுல் அறிக்கை விட்டார்.
ம்.
ஆனால் இப்போ ராகுலுக்கு 99 சீட்டுக்கு மேலே போகலை. இது நெல்லிக்காய் மூட்டை மாதிரி இந்தியா கூட்டணி பல மூட்டைகள் ஆட்சியை பிடிக்கவே முடியல. அதனால் அடுத்த 5 வருஷம் பார்த்துக்கலாம். இலவு காத்த கிளியை போல் அடுத்து 24லிருந்து 29க்கு போயிட்டாங்க. அப்போது 29 5 வருட காலம் நாலந்தா பல்கலைக்கழகம் இந்துத்துவ அரசியலை சொல்லிக் கொடுக்குற பல்கலைக்கழகமாக மாறப்போகுதுன்னு ராகுல் ட்வீட் போட்டிருக்காரு. இதை நம்ம உண்மையாகவே இந்த பல்கலைக்கழகம் அனைத்து மக்களுக்குமான, தலித் மக்களுக்கான, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான, உயர்ஜாதி மக்களுக்கான அத்தனை பேரும் மாணவன் தாங்க. நீங்கள் மாணவர்கள் கலப்படமற்ற அரசியலை அங்கே சொல்லிக் கொடுக்கணும். இப்போ நேற்று கூட நம்ம அது பேசுகிறோம். சந்துரு, நீதியரசர் சந்துரு முதலமைச்சர்கிட்ட ஒரு பெரிய
ம். அவர் வந்து
ஆய்வு, அதாவது ரொம்ப நாளாக உட்கார்ந்து எழுதி எழுதி தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியெல்லாம் போய் சுற்றி பார்த்து ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருன்னா, மாணவர்கள்லாம் சாதியாக இருக்கான், மாணவர்கள் பூரா மேல் ஜாதி கீழ் ஜாதி, சாதி வெறி வந்துருச்சு, சாதி இருக்கக்கூடாது.
ம்.
அதாவது பாரதியார் என்ன பாடுறாரு? சாதி இரண்டுழிய வேற்றுங்கால், ரெண்டே சாதிதாயா, ஆண் ஜாதி பெண் ஜாதி.
பெண் ஜாதி. ம்.
இப்படி சொன்ன பாரதியாருக்கு துரோகம் பண்ணலாமா? பல சாதி இருக்குன்னு தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் மஞ்சள் கயிறு கட்டு, சிகப்பு கயிறு, இதெல்லாம் யார்? மேல் ஜாதி தான் கட்டணும், கீழ் ஜாதி கயிறை கட்டக்கூடாது. இப்படி இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் வடக்க ஜாதி துவேஷத்தை வளர்க்குது, தமிழ்நாட்டுக்கு கீழே ஜாதி துவேஷத்தை மீண்டும் எண்ணெய் ஊற்றி எரிய வைக்கிறார்கள். இதெல்லாம் தடுக்கப்பட வேண்டும்.